ஆ அருவாள் எடுத்து கொடுங்க. ஆ மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, மாளிகை பாறை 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 கருப்பசாமிக்கு.
அரோகரா அரோகரா
சாமிக்கு
பதினெட்டாம் படி மாளிகைப்பாறை சாமிக்கு
சாமிக்கு, மாளிகை பாறை கருப்பசாமிக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
நான் பேசாதீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குதப்பா.
ஆ சரி சாமி.
அதே மாதிரி karuppasamy தொழில் அப்படின்னு பார்த்தாலும் இந்த வருஷம் கொஞ்சம் தடவாட வாய்ப்பு இருக்குதுயா.
சாமி
அதே மாதிரி karuppasamy இதுக்கு மேல கொஞ்சம் போக்குவரத்துலேயும் பிரச்சனை, உயிர் சேதம் ஆகிற மாதிரி இருக்குது ஐயா.
சாமி உங்களை தான் நம்பி வரோம், நீங்கள் தான் பார்க்கணும் எல்லாத்தையும்.
ஏழு விளக்கம் கேட்டால் தானே நான் உத்தரவு சொல்ல முடியும்.
ஆமாம் சாமி, உங்களை தான் சாமி எல்லா மக்களும் நம்பி வராங்க. எந்த உயிர் பாதிப்பு இல்லாமல் நீங்கள் தான் காப்பாற்றணும்.
அதே மாதிரி karuppasamy உயிர் சேதம் அப்படின்னு பார்த்தாலும் ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துறையா.
சரி சாமி, யாருக்கும் எந்த இதுவும் வரக்கூடாது.
மக்களுக்கும் எந்த மக்களுக்கு அப்படின்னு பார்த்தாலும் கொஞ்சம் உடல்நல பாதிப்பு அப்படின்னு சொல்லி karuppasamy உத்தரவிட்டு வர வாய்ப்பு இருக்குது. அதையும் நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி சாமி.
அதே மாதிரி karuppasamy இன்னைக்கு பார்த்தாலும்
சொல்லுங்க சாமி.
கொஞ்சம் வைரஸ் அப்படின்னு பிரச்சனை வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் karuppasamy உத்தரவிட்டு அதை நான் தித்தலை பண்ணி கொடுத்துறேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத மாளிகை பாறை karuppasamy உத்தரவிட்டு காப்பாத்துறையா. எந்த ஒரு நோய் நொடி இல்லாத குழந்தைங்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்து சீன சிறப்பாக நல்லா வலியுறுத்தி கொடுத்துறையா.
சரி சாமி.
விளக்கத்தை சொல்லியா? நாள் ரோடு.
ஆ நாலு ரோடு இருக்கிறீங்களா?
நான் தாங்க.
ஆ
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன், உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன்.
கண்ணாடி
இருந்தாலும் karuppasamy உத்தரவிட்டு இன்னைக்கு பையனுக்கு மாங்கல்யம் அப்படின்னு நடக்கலை. அதே மாதிரி karuppasamy எங்கெங்கேயோ போய் எதை எதை பண்ணியும் சரியாகல. ஏ karuppasamy இந்த ஆலயத்துக்கு வந்த உடனே இன்னைக்கு ஒரு பதினஞ்சு நாளில் தீர் தீர்மானம் ஆயிருச்சு.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அதனால karuppasamy என்ன நன்றி கடனோ அதை நான் செய்ய வந்திருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி karuppasamy எந்த ஒரு பாதிப்பு இல்லாத ஒன்றுபடுத்தி வச்சிடறேன். திருமணத்தை நல்லபடியாக வழிவகுத்து கொடுத்தேன்.
ம் பா
இருந்தாலும் karuppasamy குடி பழக்கத்திலேருந்து அவனை கொஞ்சம் திருத்திடுறேன்.
ம் சரி சாமி.
இப்போ ஓரளவுக்கு எனக்கு பயந்து அவன் இருக்கிறான்.
இல்லை
அதனால அவனையும் நான் ஆராய்ஞ்சு பார்த்தேன். இதுக்கு மேலே அவனுக்கு அந்த குடிப்பழக்கத்திலேருந்து இந்த மாலை வர karuppasamy காப்பாற்றி வழிவகுத்து கொடுத்துருந்தாய்.
பொண்ணுக்கு நிலம் அதை கேட்க வந்தேன் சாமி. நிலம்
நான் ஒன்று தான் முறையிட முடியும்.
இல்லை சாமி, அதுதான் நான் கேட்க வந்தேன்.
ஒன்று தான் சாமி ஒன்று தான் சொல்ல முடியும், ஒன்று கூட சொல்லாது.
நீ எது கேட்க வந்தாலும் பொண்ணுக்கு நிலத்து கேட்க வந்தீங்க வேட்டி துண்டோட வருவாங்களா?
இல்லை சாமி, இல்லை
இல்லை சாமி,
ஆ,
சாமி,
கொடுத்துட்டு கேட்கலான்னு இந்த போக்கலே வந்தேன்.
நீ ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கணும்னு பார்க்குற.
இல்லை சாமி, நிஜமா இல்லை. இது கொடுத்துட்டு பாப்பாக்கு தான் மனசில் உட்காந்து வச்சேன் நான். நிலத்தை முடிச்சு கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுமோ அதை பண்ணுறேன் நான். பாப்பா ரொம்ப கஷ்டப்படுறா,
அதை நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நான் வலியுறுத்தி தரேன்.
ரொம்ப கஷ்டப்படுறாப்பா. வந்து கொஞ்சமாவது சொல்லுங்க சாமி எனக்கு.
இது என்னடா அது கொடுமையா இருக்குது, கொஞ்சமாச்சும் சொல்லுடாங்க.
சாமி ஒன்று தான் சொல்லுவாங்க.
என்னடா இது?
சொல்லுங்க.
என்ன சொல்றாங்க?
என்னப்பா அது வலின்னு கேட்குற?
மா அப்படி சொல்ல மாட்டாங்கம்மா.
மூணு தடவை கேட்டேன் சாமி.
தட்டை வாங்க சாமி.
வச்சுக்கோ.
என் நிலத்தை கொஞ்சம் சொல்லுங்க சாமி.
விடுங்க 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 விடுங்க.
இது என்னடா வாக்குவாதம் நடக்குது?
கார்த்தி
இல்லை சாமி, இந்த கையெடுத்து கும்பிட்றேன் சாமி, பாப்பா ரொம்ப
கார்த்தி அதை வாங்கி உள்ள வை கார்த்தி.
நான் உத்தரவு இடுறேன், எனக்கு ஒரு இருபத்தி மூணு நாள் அவகாசம் வேணும்.
சரி சாமி.
அப்புறம் நான் சொல்லிவிட்டு இந்த சாமி உத்தரவிட்டுச்சு நடக்கலைன்னு ஏன்னா பொய்க்காரன் ஆகக்கூடாது இல்லை.
இல்லை இல்லை, ஆமாம். இல்லை இல்லை, அது சொல்ல மாட்டேங்க சாமி.
அதனால பொறுமையாரு. அந்த குடும்பத்திலே எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, உண்டா இல்லையா?
ஆ ஆ ஆ ஏ ஆமாம் சாமி.
அதனால கொஞ்சம் பொறுமையாரு, நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆ ஆ சரி சாமி, விற்று கொடுத்தீங்கன்னா போதும் எனக்கு.
ஒரு இருபத்தி மூணு நாள் பொறுமையாரு, வலியுறுத்தி கொடுத்துட்றேன்.
ஆ சரி. ஆ சரி சாமி.
ஆ யாரும் பேசாதீங்க.
விளக்கத்தை சொல்லியா?
உக்காருங்கம்மா.
சரி சரி. ஆ, தருமபுரி புத்திரபாக்கியம் இல்லைன்னு கேட்க வந்து புத்திரபாக்கியத்தை வலியுறுத்தி கொடுத்தேன்.
ஆ தருமபுரி யாருங்க புத்திரபாகியத்துக்கு கேட்க வந்தீங்க?
தருமபுரி, தருமபுரி எங்க குழந்த?
குழந்தை இல்லைங்க சாமி, குழந்தை இல்லை.
ஆ, நான் சொல்றது கொடுத்துட்டேன். இப்போ ஏழு மாதம் ஆகுது. தருமபுரிக்கும் தொப்பூருக்கும் சென்டராக இருக்கிறாங்க. டிரைவர்
அவங்களே சாமி. ஆ தருமபுரிக்கு தொப்பூருக்கு சென்டராக இருக்குங்க. யாருங்க வாங்க முன்னாடி.
karuppasamy ஒன்று
ஆ இருந்தா வாங்க.
வந்திருக்கிறான் பாரு, வருவாங்க பாரு.
யாரு சாமி அது? வாங்கல எந்திரிச்சுதான்
karuppasamy ஒன்று, karuppasamy ரெண்டு, karuppasamy மூணு.
சாமி. யாரும் இல்லை சாமி.
விளக்கத்தை சொல்லியா? சரி, மேச்சேரிப்பா
ஆ மேய்ச்சா இருக்கிறீங்களா?
ரெண்டு பெண் வாரிசு இருக்குது, ஆண் வாரிசு வேணும்னு ஜாதகத்தில் கேட்டாங்க.
ஆ அந்த தட்டை எடுத்துக்கோங்க.
இல்லை அதுவும் பொன் குழந்தை தான் சொல்லியிருக்கணும்.
அந்த கொண்டு வந்ததெல்லாம் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுங்க. அது என்ன கொண்டு வந்தீங்களோ அத்தனை தூக்கி அவர்கிட்ட கொடுங்க. கையில் கொடுங்க. சிவா, கார்த்தி எங்க? கார்த்திக்கு முன்னாடி வா. ஆ வைக்கிறேன். அண்ணா அது மேலே வச்சு அப்படியே ரெண்டையும் சேர்த்து கொடுங்க.
எத்தனை புள்ளுடா சொன்னேன்?
நாலு புல்லு சாமி.
இன்னும் வேற என்ன? அரிசி. karuppasamy எனக்கு மூணும் ரெண்டும் பொன் குழந்தை, மூணாவதும் பொன் குழந்தைன்னு ஜோசிக்காரன் சொன்னான். இருந்தாலும் கருப்பசா
ஒன்று இருக்கு, ஒன்று இருக்கு. ஆ குறுக்க யாரும் பேசாதீங்க.
இருந்தாலும் karuppasamy எது இந்த சேலத்தில் ஒருத்தர் வாக்கு சொல்கிறாராம், அங்கே போனால் கரெக்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சி என் கட்டுமனைக்கு வந்த. அதே மாதிரி karuppasamy உத்தரவிட்டு இன்னைக்கு ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு கேட்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டேன். அதே மாதிரி சாமி இதுக்கு இதுவும் பொன் குழந்தைன்னு சொல்லிட்டாங்க சாமி, என்ன பண்ணுறதே தெரியல, என் வீட்டில் விட மாட்டாங்க அப்படின்னு என்கிட்ட கண்ணீர் விட்டேன். அதே மாதிரி karuppasamy உனக்கு நான் ஆண் வாரிசாக தான் வழிவகுத்து தருவேன் அப்படின்னு உத்தரவிட்டேன். என்ன குழந்தை பிறந்தது?
ஆ.
ஆண் வாரிசு பிறந்தது.
கையில் கொடுங்க.
அதே மாதிரி karuppasamy என்ன வேறு வச்ச?
நீங்களும் மகாலிங்கம்னு வச்சுங்க சாமி.
மகாலிங்கம், மகாலிங்கம், மகாலிங்கம். உன்னுடைய கஷ்ட நஷ்டத்தை தீர்த்தர்றேன். இன்னைக்கு யார் யார் எதிர்ப்பாக இருந்தாங்களே இன்னைக்கு எல்லாம் விலகி போனீங்கெல்லாம் இப்போ வந்து அப்படியே ஒட்ட வராங்க. அதனால் karuppasamy உன்னுடைய குடும்பத்துக்கும் எந்த ஒரு கண் திஷ்டி கண் பார்வை இல்லாத வலியுறுத்தி கொடுத்துறேன். இருந்தாலும் இன்னைக்கு இருக்கலாமா வேணாமா ஊரை விட்டு வரலாமான்னு முடிவும் பண்ணிட்டீங்க. இருந்தாலும் இந்த மாளிகை வேறு karuppasamy இப்போ நான் ஒரு அளவுக்கு தொழிலையும் வலியுறுத்திட்டேன், நல்ல வருமானத்தையும் கொடுத்துட்டேன். இருந்தாலும் இதுக்கு மேலே எந்த ஒரு எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தாலும் இல்லை. இந்த karuppasamy உத்தரவிட்டு நல்ல தொழில் முன்னேற்றத்தை வலியுறுத்தி கொடுத்துறேன். எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத, போக்குவரத்தில் எந்த ஒரு பிரச்சனை இல்லாத, அன்னத்துக்கும் பிரச்சனை இல்லாத, உடைக்கும் பிரச்சனை இல்லாத, வெள்ளை குதிரை ஏறி ஓடாடி வந்து உன் கட்டுமணி ஆராய்ஞ்சு இந்த மாளிகை வர karuppasamy உறுதுணையாக இருந்து காக்கிறேன் தாயே.
கார்த்தி இங்க வா, கார்த்தி வாங்க, கார்த்தி
சரி
அண்ணா அந்தாண்ட போயிருங்க.
சரி சரி. ஓமலூர்ப்பா.
ஓமலூர் வராங்க சாமி.
பத்துட்டு பத்து வச்சுட்டு வாயா. ஓமலூரா ரெண்டு பேரும் தொட்டு கும்பிடுதாயா. விளக்கத்தை சொல்லியா. சரி, கொஞ்சம் குடும்பத்தில் சண்டை அப்படின்னு கேட்க வந்தது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்னு கேட்க வந்தீங்க. நின்று மிச்சால போகலாம். தொட்டு கும்பிடுதாயா. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை ஆராய்ஞ்சேன். இருந்தாலும் karuppasamy இன்னைக்கு கடனுக்கு மேலே கடனாகி நாங்கள் மாட்டிக்கிட்டோம். இன்னைக்கு என் மக்களும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, என் வீட்டுக்காரனுக்கு எனக்கும் சண்டை வந்துட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் karuppasamy கொஞ்சம் கெட்ட பேர் வேறு வந்திருக்குதே. ரெண்டு பேர்த்துக்கு முன்னக்குள்ள இதுதான் இப்போ பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, சந்தேக பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. உண்டா இல்லையா? ஆமாண்ணா ஆமாண்ணா, இல்லைன்னா பொய்னா பொய்ன்னு சொல்ல. அதனால karuppasamy karuppasamy உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு கிரக சூழ்நிலையும் சரியில்லை. அதே மாதிரி karuppasamy யாரு கை அடிபட்டது? இருந்தாலும் karuppasamy இன்னைக்கு ராகு கேதுன்னு நடக்குது.
மா உட்காந்துட்டு சைடில் பேசாதீங்க,
அதனால karuppasamy இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் உடல் நல பாதிப்பு, தேவையில்லாத சந்தேக பேர் ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்குது.
யாரும் பேசாதீங்க.
அதனால நான் தித்துளை பண்ணிடுறேன், குடும்பத்தை ஒன்று வருத்தி வச்சிடறேன். இருந்தாலும் karuppasamy காதல் திருமணம் பண்ணியிருக்கணும். யாரு காதல் கல்யாணம் பண்றீங்கிறாங்களா?
உங்கள் குடும்பத்தில் சின்ன மாமனோட பெரிய மாமனோட.
ஆறுமுகம் ஆறு,
என் குடும்பத்தில் ரெண்டு பேர் தான் பசங்க.
நான் சொல்றது ஆறுமுகம் ஆறு. சூளைக்கு போவான்.
என் குடும்பத்தில் இல்லை சாமி.
உன் குடும்பத்தில் இல்லை, உன் வீட்டு பக்கத்தில் பால் கடை போட்டிருக்கிறான், பால் விற்பான். இருந்தாலும் karuppasamy உத்தரவிட்டு நீயும் கொஞ்சம் எல்லாம் நாய்க்கிங்கிட்ட கொஞ்சம் போய் எது பண்ணியிருக்கிறிய?
ஏன் நான் நாய்க்கமத்துக்கு போய் எதுவும் வாங்கலையே.
ஆ, எல்லாம் போயிருக்கிறீங்களா?
நாய்க்கமத்துக்கு எதுவும் போய் இல்லை சாமி.
ஒரு தடவை வாக்கு கேட்க வேணா போன ஒழிஞ்சு நான் எதுவும் வாங்கலாம் போகல.
அப்போ பார்த்துக்கோ
வாக்கு சொல்கிறாங்க, அது எப்படி குடும்பத்துக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு போனேன்னு ஒழிஞ்சு நான் எதுவுமே நீ தொட்டு வாங்க கிடையாது.
என்ன பரிகாரம் சொன்னா.
கொஞ்சம் டைம் சரியில்லை தான் சொன்னாங்க.
ம்
நான் வந்துட்டேன், எதுவுமே வாங்கலாம் இல்லை.
அதனால் karuppasamy உத்தரவிட்டு இன்றைக்கி அங்கே போனது இருந்தும் கொஞ்சம் சரியில்லை. அதே மாதிரி karuppasamy தொழில் முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தாலும் இல்லை. பத்து ரூபா சம்பாதிச்சுன்னா இரநூறுவா செலவாகிட்டு இருக்குது. அதனால் கல்வி அப்படின்னு பார்த்தாலும் மக்களுக்கும் இல்லை. இருந்தாலும் karuppasamy எல்லாம் ஒன்றுபடுத்தி வச்சுறேன். கணவன் மனைவியும் சேர்த்து வச்சுருந்தாங்க. தொழில் முன்னேற்றத்தை நல்லபடியாக வழிவகுத்து கொடுத்துட்றேன்.
நான் நில பிரச்சனை இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது.
அதை தான் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக இரு. இன்னும் ஒரு ஆறு மாதம் பொறுமையாக இரு. அந்த இடத்த பிரச்சனையும் முடித்து கொடுத்துட்றேன். இருந்தாலும் karuppasamy ரத்தனங்கிறது யார்?
எங்கள் பையன், எங்கள் அக்கா பையன்
ஆ, அக்கா பையனா? எதுக்கு அவன்கிட்டலாம் ஏதோ ஒன்றுன்னா சொல்கிற? அவன் வேறு குசலம் வச்சிட்டு இருக்கிறானே. ஆ,
ராசரத்தனமா?
இது என்ன அது இன்சுல் வேறு கேப்பியாட்டிருக்குது ராசரத்தனமானு.
இல்லை, ராசரத்தன்னா பெரிய மாமனாரோடு, ரத்தனம்னா எங்கள் அக்கா பையன்.
ஆ, எல்லாம் கொஞ்சம் தொந்தரவு அவங்களும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால் உன் குடும்பத்து விஷயத்தை வெளியே எதையும் சொல்ல வேண்டாம். இந்த karuppasamy நான் உத்தரவிட்டு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி கணவன் அப்படின்னு பார்த்தா இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணணும்.
வந்துட்டு சொல்கிறாங்க.
அதான் சொல்கிறேன், விரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யணும். ஆனால் karuppasamy குடும்பத்தை ஒன்றுபடுத்தி வச்சிடறேன். எந்த ஒரு உயிர் சேதமெல்லாம் வலியுறுத்தி கொடுத்து மாளிகை போகிற karuppasamy காப்பாற்றுறேன். எங்கே உளுந்த?
இங்கே நிறைய இடத்துல விழுந்துருக்குது.
அதான் சொல்கிறேன், உளுந்து கொஞ்சம் காற்று தொந்தரவும் கொஞ்சம் இருக்குது. நைட்டில் தானாக பல்ல கரிச்சிட்டு வேறு இருக்கிற.
என் குழந்தை காலில் குடையுது, கையை குடையுதுங்குது. என் பொண்ணு குழந்தை, அது ஏதோ காற்று கருப்பு இருக்குதா இல்லைங்களா?
அது இங்கே வரட்டும், கூட்டு வா, நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
கூட்டி வரட்டுங்களா?
சரி, ஈரோடு
ஈரோடு ஈரோடு ஈரோடு ஈரோடு
ஈரோடு
ஆ, ஈரோடு இருக்கிறீங்களா? ஈரோடு.
விளக்கத்தை சொல்லியா? கிருஷ்ணகிரி
ஆ, கிருஷ்ணகிரி இருக்கிறீங்களா?
கிருஷ்ணகிரி.
வாங்க எந்திரிச்சு. எத்தனை பேர் இருக்கிறீங்களா? வாங்க முன்னாடி.
கிருஷ்ணகிரி அப்பா தோட்டு கும்பிடுப்பா.
ரெண்டு கேள்வி நீயும் தொட்டு கும்பிட்றா.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தோம்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். karuppasamy உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் தொழில் சரியான தொழில் அமையலை. என்னப்பா இன்னைக்கு சரியான தொழில் அமையலை. இன்னைக்கு வீட்டுக்கு போனாலும் தேவையில்ல, சண்டை சச்சரவு ஆகிட்டு இருக்குது. அதனால் எங்கேயோ ஒரு பக்கம் போகலான்னு நீயும் ஊர் விட்டு ஊர் போய் தொழிலும் செஞ்சு பார்த்த, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அதனால் karuppasamy இப்போ ஒரு இடத்துலையும் வந்து உக்காந்துருக்கிற, ஏதோ அதுவும் அறகுறை குழப்பத்தோடு தான் இருக்கிற. அதே மாதிரி karuppasamy இருந்தாலும் ஒரு பொண்ணால் ஒரு கெட்ட பேர் வந்திருக்குதே.
ஆ யாருப்பா?
மச்சான் சாமி.
ஒரு பொண்ணால் கெட்ட பேர் ஆயிருக்கணும். அதனால் karuppasamy இன்னைக்கு நினச்சி பார்த்தாலும் அது சரி வராது. அதனால் karuppasamy உன்னை நல்ல தொழிலில் அமைச்சு கொடுத்துறேன், நல்ல வருமானத்தை வலுவத்து கொடுத்துறேன். இருந்தாலும் karuppasamy நீ டிரைவிங் டிரைவர் வேலைக்கு தானே ஆசைப்படுவ. என்ன வேலைக்கு? டிரைவிங்க்கு போய் தொட்டு கும்பிடு. அதனால் karuppasamy தொழில் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். கொஞ்சம் போக்குவரத்தில் வேறு நீ உளுந்து எழுந்திரிச்சிருக்கமா கொடுத்துறேன். எந்த ஒரு உடல்நல பாதிப்பு இல்லாத karuppasamy காப்பாற்றுறேன். அதே மாதிரி karuppasamy சேர்க்கை வேண்டாம், தேவையில்லாத ஸ்டேஷன் ஏறுற சூழ்நிலை வந்திருக்கணுமே.
கீழே விழுந்ததுனால.
அதான் ஸ்டேஷன் ஏறுற சூழ்நிலை வந்திருக்கணும். அதை நான் சரி பண்ணி கொடுத்துறேன்பா. எந்த ஒரு பாதிப்பு இல்லாத karuppasamy துணையாக இருக்கிறியா.
அம்மா அப்பா
அப்பா அம்மாவுக்கு.
அது இப்போ டைம் சரியில்லை, உன்னுடைய நேரத்தை தாயாருக்கு பாதிப்பு ஆகிட்டு இருக்குது.
அப்பாவுக்கும் பிரச்சனையா இருக்கு, அம்மாவுக்கும்.
அதனால் karuppasamy எந்த ஒரு உயிர் சேதம் இல்லையா, தைரியமாக இரு, நான் காப்பாற்றி கொடுத்துறேன். அதே மாதிரி இன்னொரு நாற்பத்தி ரெண்டு நாளில் சரி பண்ணி கொடுத்துறேன். சரி பண்ணி கொடுத்தா எனக்கு என்னடா பண்ணுற?
சொல்லுங்க சாமி, பண்ணுங்க.
விளக்கத்தை சொல்லியா? சரி. அதே மாதிரி karuppasamy மூணு வாரம் இந்த ரோட்டில் தெரிகிற சித்தர் யார்? உங்கள் இதில் சொன்னால் என்ன பைத்தியக்காரம்பிங்களா? அவனுங்களுக்கு அஞ்சு பேர்த்துக்கு சனிக்கிழமை கண்டா சாப்பாடு வாங்கி கொடுத்துட்றியா?
சரிங்க சாமி.
ஆ சத்தியம் பண்ண.
கை வை, மேலே கை வை.
அதே மாதிரி இந்த மாலை வர karuppasamy நாற்பத்தி மூணு நாளில் அதை நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். நல்லபடியாக நல்ல புத்தி கொண்டு வந்துடுறேன். எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத இந்த மாளிகை வர karuppasamy கொடுத்த வாக்கு கரெக்டாக நிறைவேற்றி கொடுத்துட்றேன். இது சத்தியம். இந்தா இந்த கனியை அந்த தாயார் கொடுத்துரு, ஜோப்பில் தனியாக போட்டுக்கோ.
அவங்க அப்பாவுக்கும் காலு சரியாகாம ஒரு நாலஞ்சு வருஷமா இதாகவே இருக்கு சாமி.